வணக்கம், செல்வகுமார் பேசுறேன். இது செல்வகுமாரின் உழவன் விவசாயிகளுக்கான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். விவசாயிகள் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய விவசாயிகள் பொதுமக்களிடந்து வந்திருக்கக்கூடிய வினாக்களுக்கு விடையளிக்கும் விதமான விரிவான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூலை 18 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அதாவது கேள்வி எல்லாமே என்னன்னா, மழைப்பொழிவு பரவலாக போகிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் இன்னும் பரவலாகவில்லை. எங்கள் பகுதிக்கு இன்னும் மழைப்பொழிவு தொடங்கவில்லை. குறிப்பாக வட மாநிலங்களிலிருந்து வட மாவட்டங்களிலிருந்தே வந்தது. ஆனால் நேற்றிரவிலிருந்து பரவலாகிவிட்டது. ரேடார் படத்தை பார்த்தோ அல்லது மழை பொழிந்த விவரங்கள் அறிக்கையை பார்த்தோ உங்களுக்கு நம்பிக்கை வர வேண்டும். கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களிலே உங்களுக்கும் மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம். ஒரு நாளாவது வரக்கூடிய 4-5 நாட்களிலே ஒரு நாளாவது மழைப்பொழிவை கண்டிப்பாக கொடுக்கும். மீண்டும் மீண்டும் வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகள், கர்நாடக கேரள எல்லையோர மாவட்ட பகுதிகள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் நல்ல மழை காத்திருக்கிறது. விரிவான அறிக்கையை நாள் வாரியாக பார்ப்போம். இன்றைக்கு 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் 2 மணி அளவிலே கேரள பகுதிகளில் தொடங்கும் மழை. தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் சாரல் மழையாகவும், அதை தாண்டி உள்ளே ஈரோடு, கோயமுத்தூர் வடக்கு மற்றும் நீலகிரி மாவட்டத்தின் கிழக்கு பகுதிகள், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மாவட்ட பகுதிகளுக்கும், மதுரை மாவட்ட வடக்கு மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தின் நத்தம் சுற்றுவட்டார பகுதிகளுக்கும், திருச்சி மாவட்ட பகுதிகளுக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு இன்று மாலை அது அனைத்து வட உள் மாவட்ட பகுதிகளுக்குமே நல்ல மழையை கொடுக்கும். அதாவது புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, ராமநாதபுரம், டெல்டா மாவட்டங்கள், அதாவது தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, நாமக்கல், சேலம், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி எல்லாமே, கடலூர் எல்லாமே நல்ல மழைப்பொழிவை தர இருக்கிறது.
இன்றைக்கு வெள்ளிக்கிழமை 18ஆம் தேதி மாலையில் இரவிலே, மாலை அல்லது இரவு 9-10 மணிக்குள் டெல்டாவிற்கும் அதனை ஒட்டியுள்ள கடலூர், மயிலாடுதுறையின் டெல்டாவின் ஒட்டுமொத்த மயிலாடுதுறை முதல் தஞ்சாவூர் வரைக்கும் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் மற்றும் அரியலூர், பெரம்பலூர், கடலூர் ஆகிய மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை தரும். நள்ளிரவுக்குள் அது சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை தரும். நள்ளிரவுக்கு பிறகு அந்த மழைப்பொழிவு வடகடலோரத்திலே தொடர்ந்து கொண்டிருக்கும். நாளை அதிகாலை வடகடலோரத்தை விட்டு விலகி ஆந்திர பகுதிகளில் பொழுது விடிந்தும் மழை தொடர்ந்து கொண்டிருக்கும். இதுதான் இன்றைய மழைப்பொழிவோட அமைப்பு. நாளை சனிக்கிழமை 19ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மீண்டும் கேரள எல்லையோரத்தில் தொடங்கும் மழை. நல்ல ஒரு சாரலை விட்டு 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 கொடுத்து கொண்டே இருக்கும். 19ஆம் தேதி மதியம் கிருஷ்ணகிரி, தர்மபுரி, அதற்கு முன்பே மைசூரு, பெங்களூரு, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரிக்கும், அதனைத் தொடர்ந்து அப்படியே திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மற்றும் தென்காசி மாவட்டத்தின் கிழக்கு பகுதிக்கும், மதுரை, விருதுநகருக்கும் ஆங்காங்கே சேலம், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் டெல்டாவிற்கு வாய்ப்பு இருக்கு, ஆனால் உறுதி இல்லை. வடக்கு டெல்டாவிற்கு வாய்ப்பு கூடுதல். மயிலாடுதுறை, தஞ்சாவூர் வடக்கு, திருவாரூர் வடக்கு ஓரம் மற்றும் கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களுக்கும் புதுச்சேரிக்கும் நல்ல மழைப்பொழிவை சனிக்கிழமை மாலையில இரவிலே கொடுக்கும். கேரளாவில் வலுத்த பலத்த மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டின் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளிலும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். 19ஆம் தேதி. 19ஆம் தேதி அதிகாலை வரையும் மழைப்பொழிவு தொடரும். 20ஆம் தேதி காலை கூட மழைப்பொழிவு தொடர வாய்ப்பு இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை உச்சபட்ச தீவிரத்தில் இருக்கும் அந்த காற்று சுழற்சி. காற்று சுழற்சி வடகிழக்கு, சரி மன்னிக்கவும், வடமேற்கு, வடக்கு மேற்கு பகுதியிலிருந்து காற்றை தன்பக்கம் சுழன்று ஈர்க்கும் பொழுது வடகடலோர மாவட்டங்களில் 19ஆம் தேதி இரவும் 19ஆம் தேதி நள்ளிரவும் 20ஆம் தேதி அதிகாலையும் 20ஆம் தேதி காலை ஞாயிற்றுக்கிழமை காலை கூட மழைப்பொழிவை தொடர செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அறிவிக்கப்பட்ட இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா வடக்கு டெல்டாவிலிருந்து வடகடலோரம் வரைக்கும் அனைத்து வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும், அதே போல திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களுக்கும், திண்டுக்கல் மற்றும் பாலக்காட்டு கணவாய் பகுதி, திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை உண்டு. 20ஆம் தேதியை விட 21ஆம் தேதி இன்னும் கூடுதல் பரப்புல மழை இருக்கும் வடகடலோரம். 20, 21 தொடர்ச்சியாகவே பகல் இரவு மழை பொழிவாகவே சென்னை, திருவள்ளூருக்கு மழை வாய்ப்பு கொடுப்பதற்கு சாதகம் தெரிகிறது. ஆகவே வரக்கூடிய நாட்களிலே புதுச்சேரிக்கு வடக்கே, சேலத்திற்கு வடக்கே, அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மற்றும் அதற்கு வடக்கே உள்ள மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது என்பதை உறுதிபட தெரிவிக்கிறேன். அதேபோல ராமநாதபுரத்திற்கு தெற்கே, மதுரைக்கு தெற்கே உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும், அனைத்து மலை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும், கேரள எல்லையோரமும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளிலையும், கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் உள்ள அனைத்து அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதேபோல நீலகிரி முதல் திருப்பதி, நெல்லூர் வரைக்கும் உள்ள அனைத்து கிழக்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும், கர்நாடக பகுதிக்கும், தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும், கர்நாடகாவின் தமிழ்நாடு எல்லையோர மாவட்டங்களுக்கும், அனைத்து வட உள் மாவட்டங்கள் வடகடலோரம் கனமழை காத்திருக்கிறது 20, 21ஆம் தேதி. அதனைத் தொடர்ந்து 22ஆம் தேதியும் மழைப்பொழிவு தொடரும். கேரளாவிலே வடகடலோரமும் மழை இருந்து கொண்டிருக்கும். டெல்டாவிற்கு 19ஆம் தேதிக்கு பிறகு பெரிதாக இருக்காது. 20, 21 லேசாக இருக்கும், ஆனால் பெரிதாக இருக்காது. வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு நல்ல மழை இருக்கு. ஆனால் கேரளாவில் மழைப்பொழிவு 25ஆம் தேதி வரை தொடர்ந்து கொண்டே இருக்கும். பொதுவாக படிப்படியாக வடக்கு கேரளா, மத்திய கேரளா என்பது தெற்கு கேரளாவாக மாறும் பொழுது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி ஆகிய மாவட்டங்களுக்கும் முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதிகளுக்கும் வரக்கூடிய 23, 24, 25 தேதிகளிலே கனமழை காத்திருக்கிறது. ஆக வரக்கூடிய நாட்களிலே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு சுற்றுலா பயணத்தை மேற்கொள்வது தவிர்த்திருங்கள். குற்றால பயணத்தை வரக்கூடிய 25ஆம் தேதி வரை குற்றாலத்துக்கு போகலாம், குற்றாலத்தில் குளிக்கலாம் என்று சென்றால் அங்கே அருவியில் அதிக அளவு நீர்வரத்து கொட்டும், இதனால குளிப்பதற்கு தடை விதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல நீலகிரி வால்பாறையிலும் கனமழை காத்திருக்கிறது. கேரளாவிலும் தமிழ்நாட்டில் மாலை இரவு மழைப்பொழிவு பொழியும் பொழுது கேரளா கர்நாடகாவிலே கனமழை பொழிவு பொழியும். அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கிறது. ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களில் அடுத்தடுத்த நாட்கள் பொழியும் என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.